அனைவருக்கும் வணக்கம். மட்டக்களப்பு மாவட்டத்தில் விவசாயிகள் படும் பெரும் துயரம். அதை கண்களால் பார்க்கும் பொழுது ஒரு கவிதை மனதிற்குள் ஓடிக்கொண்டிருந்தது. வெள்ளம் வந்து வயல்கள் விழுங்கும் வேளையில் வெயிலின் நம்பிக்கை நீரில் கரைகிறது. நெற்கதிர் காயாமல் துயரத்தில் தள்ளாட நெஞ்சம் நொந்து நிற்கின்றான் விவசாயி. மழைத்துளி ஆசீர்வாதமாக வேண்டும், ஆனால் இன்று சாபமாய். கரைமீறும் நீர் கனவுகளை கடத்துகிறது. கதிரவன் கூட முகம் மறைக்கிறான். மண்ணின் மனம் கலங்கி மங்கும் நேரம். உழைத்த கைகள் வெறுமையாய் நடுங்கும். பசியின் பயம் வீட்டுத்தோறும் நிறைகிறது. ஆனால் மண் தாய்மடியில் நம்பிக்கை உள்ளது. அழுகையிலும் உயிர் முளைக்கும் விதை உறங்கும். விவசாயியின் வேர்கள் ஆழம் கொண்டவை. வெள்ளம் வந்தாலும் வேரறுக்க முடியாது. நாளை புதிய வடிவில் நெற்கதிராயுதிக்கும். எத்தனை இலட்சங்கள் நஷ்டம் வந்தாலும், எத்தனை கண்ணீர்கள் கண்களை கடந்து சென்றாலும், மீண்டும் சேற்றில் காலை வைப்பான் விவசாயி. இந்த மண்ணை நம்பி, இந்த மழையினை மன்னித்து.